வணக்கம். கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி திருவாளர் OPS அவர்கள் ஜெயா நினைவிடத்துக்கு வந்து தியானம் செய்ததும், அதுக்கப்புறம் இன்னும் 90% இருக்குது சொல்கிறேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணதும் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஜெயா நினைவிடத்தில் இரண்டு அணிகளும் சங்கமம் ஆகும். அதான் இப்போ இருக்கிற நிலைமை. இப்போ இதை பார்க்கும்போது சும்மா மேலோட்டமாக பார்க்குறச்ச எல்லாம் என்ன நினைப்பாங்க, மோடி சாப் வந்து டெல்லியில் உக்காந்துக்கிட்டு ரிங் மாஸ்டர் கணக்கை இந்த ரெண்டு அணியையும் சேர்த்து வச்சுட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு திருமதி VK Sasikala அவர்களுடைய பிறந்த நாள், இதை கவனத்தில் வைக்கணும். இப்போ ஏற்கனவே வந்து dinakaran ஒரு 2 மாதம் இடைவெளி கொடுத்தார், நான் ஒதுங்கியிருக்கேன் நீங்கள் சேருங்க அப்படின்னு. அப்போது வந்து இந்த மோடுமுட்டி பாய்ஸ் என்ன சொல்லியிருப்பானுங்க, நான் 60 நாளைக்குள்ளே சேர்ந்த இருப்பானுங்க. அதனால் வந்து அடக்கி வாசித்தார் யார், திருவாளர் பன்னீர். இப்போ பாருங்க, அந்த இணைப்பு என்பது திருமதி VK சசிகலாவின் பிறந்த நாள் அன்னைக்கு நடக்குது. இப்போ ஜெயிச்சது யாரு? திராவிட இன பெண் சிங்கம் VK Sasikala. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து நடக்காமல் கூட போயிருக்கலாம், ஆனால் நான் லாஜிக்கலாக திங்க் பண்ணி கெஸ் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு முதல்வர், பதவியில் இருக்கும் முதல்வர் அப்போலோவில் அட்மிட் ஆகிறாங்க. அட்மிட் ஆகும்போது கவர்னர்லேருந்து மத்திய உள்துறை மந்திரியிலேருந்து யாருமே பார்க்க முடியல. பார்த்தவங்கள பார்த்ததாக தான் வந்து வெளியே சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு செயல்பாடு, அதாவது இப்போ வந்து தலைமைச் செயலகத்துக்குள்ள இந்த மத்திய போலீஸ் படையோட நுழைஞ்சி ரெய்டெல்லாம் விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்போலோவுக்குள்ளே நுழைய எவ்வளோ நேரம் பிடிக்கும், ஏன் செய்யலை? என்னடா மேட்டர்னா, திருமதி VK Sasikala அவர்கள் இவங்களை வந்து அந்த மாதிரி வேதிக்கு கொடுத்து அனுப்பியிருக்கணும். இந்த ஜெயலலிதா அந்த ஊழல் வழக்கில் தீர்ப்பு வந்து பரப்பன அக்ரஹாரா ஜெயிலில் இருந்தப்போ வந்தது பாருங்க, எழுச்சி, அதுவே மேனிப்புலேட்டட் தான். அதுவும் இந்த அப்போலோ கேட்டு வாசலில் நடந்தது பாருங்க, அது மாத்திரம் செட்டப்பு. அந்த செட்டப்பே வந்து சின்னாயாவத் தான். இப்போ இதெல்லாம் வந்து அவனுங்களை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணிருச்சு போல. ப்ளஸ் அந்த ராஜாஜி ஹால் அங்கே வந்து அந்த ஜெயலலிதாவின் பூத உடலை வச்சுருந்தப்ப அப்படியே வந்து இவங்க குடும்பம் ஃபேமிலி ஃபோட்டோவுக்கு நிற்கிற மாதிரி, குரூப் ஃபோட்டோவுக்கு நிற்கிற மாதிரி நின்று இருந்தானுங்க. இதெல்லாம் தான் வந்து அவங்கள ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டாப்புல இருக்குது. இது ஒரு வியூ. இன்னொரு வியூ என்னடான்னா, சாதாரணமாக அரசியலில் இது வாத்தியார் காலத்துலேருந்து இதான் நடக்கும். இது வந்து அரசல் புரசலை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ ஒருத்தன் கொள்ளை அடிக்கிறான்னா அவனை விட பெரிய பதவியில் இருக்கிறவன் அவன் ஒன்றும் உத்தமம் கிடையாது. அவன் என்ன பண்ணுவான்னா, நீ இவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கியாமே எல்லாத்தையும் கொண்டு நீங்கள் வெய்யும்பான். அவனுக்கு உண்டானது அது 90%ோ 80%ோ எடுத்துக்கிட்டு மிச்சம் மீதியை இதை பொறுக்கிக்கிட்டு போ அப்படிம்பான். இது எம்ஜிஆர் காலத்திலே நடந்திருந்தா எம்ஜிஆர் காலத்திலே நடந்ததாக நிறைய செய்திகள் வந்திருக்கு. ஸோ ஆயா மேட்டர்லாம் சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி ஏதாச்சும் அங்கே நடந்திருக்கலாம். இப்போ எப்படியோ வந்து இந்த ஆயா வந்து அப்போலோவில் அட்மிட் ஆகிறதுக்கு சில நாட்கள் முந்தி அந்த ரெய்டு நடக்கிறது. அதில் வந்து இந்தந்த மந்திரிக்கு தீபாவளி போனஸ் இவ்வளோ, நோம்புக்கு கொடுத்தது இவ்வளோ, வெள்ளிக்கிழமை கொடுத்தது இவ்வளோன்னு எல்லாம் டாக்குமெண்ட்லாம் வந்து சேர்ந்தாச்சு. அதனால் இவங்க வந்து அதை வச்சு இவங்களே டிமாண்ட் பண்ணியிருக்கலாம். இப்போ sasikalaவுடைய மென்டாலிட்டி, இந்த ஜெயலலிதாவுடைய மென்டாலிட்டி எல்லாம் எப்படின்னா, இந்த கணவனை இழந்த பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னடான்னா, அவங்க வந்து இன்செக்யூரிட்டியில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பணம் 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 இருந்தால் போதும், எப்படியாச்சும் சேஃப் ஆயிடலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனவியாதி மாதிரி வந்திருக்கும். அவங்க வந்து லாஜிக்கலாலாம் திங்க் பண்ண மாட்டாங்க. என்னடா இது மத்திய அரசாச்சு, மத்திய அரசுக்கிட்ட சிபிஐ இருக்குமே, அமலாக்கத்துறை இருக்குமே, வருமான வரித்துறை இருக்குமே, இதையெல்லாம் சிந்திக்கவே மாட்டாங்க. உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கப்பா. இந்த கேஸ் தான். இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னதையும் இப்போ சொல்லிக்கிட்டு வர்றதையும் மேட்ச் பண்ணி பாருங்க. ஒன்று பங்கு தகராறு. அதாவது இதுலேயே இந்த பங்கு தகராறு கூட ஆரம்பத்திலேயே இல்லைன்னு சொல்லியிருந்தா அது வேற மாதிரி போயிருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி இந்த எய்ம்ஸ் டாக்டரை வர வைக்கிறது, கவர்னரை வர வைக்கிறது, அதாவது அலிபி கிரியேட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு காரியம் முடிந்தது கதவை சாத்தடி அப்படிங்கிற மாதிரி எதுனா வேலை கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா இப்போ மோடிக்கு தேவை ஒரு அடிமை. அது ஓபிஎஸ் ஆயிருந்தா என்ன, இபிஎஸ் ஆயிருந்தா என்ன, sasikalaவா இருந்தா என்ன, dinakaran ஆ இருந்தா என்ன, யோசனை பண்ணி பாருங்க.
இப்போ sasikalaவுக்கு வந்து கிளியராக இருக்குது பிக்சர். என்ன, மோடி is interested, இந்த ரெண்டு அணிகளும் ஒன்று சேர்றதுல மோடி இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாங்க, சரிப்பா ஒரு 60 நாள் ஒதுங்கிரு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து அந்த 60 நாளில் இணைப்பு நடந்தால் என்ன ஆகும்? அது வந்து sasikala வந்து பெரிய மனசு பண்ணி சைடு கொடுத்து நடந்தாப்புல இருக்கும். அதனால் என்ன பண்ணாங்க, அந்த 60 நாளில் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிட்டாங்க. இந்த 60 நாளைக்கு அப்புறம் இது நடக்குது. ஆனால் இதில் வந்து edappadi யாருடைய அந்த அது என்ன சொல்கிறது, ஸ்டைல் ஆஃப் அப்ரோச், இந்த ஜூவியில் வர்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, உங்களுக்கு தான் பிரச்சனை, எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, உங்களுக்கு தான் பிரச்சனை. இப்படி இவர் வந்து அங்கே தில்லியோடவும் காம்ப்ரமைஸ் போகிறாப்புலேயே போய் இப்படி sasikala கூடவும் டச்சில் இருந்து நல்லா பாருங்கள், dinakaran நியமனம் செல்லாதுன்னு தான் தீர்மானம் போட்டிருக்காங்க, sasikala நியமனம் செல்லாதுன்னு போடலை. இப்போ இன்னைக்கு கூட மந்திரிங்க வந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்னடான்னா, இந்த திராவிட இனத்து பெண் சிங்கம் sasikala அவர்களுடைய வியூகம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னா, dinakaran ஐ பலி கொடுத்து தன்னை காப்பாற்றிக்கிச்சு ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது இந்த மோடுமுட்டி பாய்ஸ், இவங்க தான் ஒரு ஸ்டெப் இறங்கி வந்திருக்காங்க. நீ ஜெயிலில் இருக்க, ஜெயிலே இருந்துக்க. இப்போ இந்த அரசியல் சதுரங்கத்தில் வெற்றி யாருக்கு கிடைச்சாப்புல? sasikalaவுக்கு தான் கிடைச்சாப்புல. சரி, ஒரு வேளை இப்போ இது வந்து அது என்ன சொல்கிறது, கோ இன்சிடென்ஸு, ஏதோ இன்னைக்கு இணைப்பு நடக்குது, இன்னைக்குன்னு பார்த்து அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சால் ஜாப் சொல்லுவாங்க. அப்படி கணக்கு எடுத்துக்கிட்டாலும் டிவி என்னமோ ஓபிஎஸ் இபிஎஸ் கையில் இருக்கும், ரிமோட் வந்து dinakaran கையில் இருக்கும், dinakaran வந்து sasikala கையில் இருப்பான். இன்னைய தேதிக்கும் சின்னாயா கை தான் அப்பர் ஹேண்டு. அதனால தான் வந்து இந்த வீடியோவுக்கு திராவிட இனத்து பெண் சிங்கம் sasikala அப்படின்னு பேரை வச்சேன். பார்ப்போம். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.